முடிந்து விட்டது ஹிந்தியில் ஹோகயா, ஹோகயா. முடிந்து விட்டது ஹோகயா, ஹோகயா. முடிந்து விட்டது ஹோகயா. வெளியே காத்திரு, வெளியே காத்திரு. பாஹர் இந்துசார் கரோ, பாஹர் இந்துசார் கரோ, பாஹர் இந்துசார் கரோ. வெளியே காத்திரு, பாஹர் இந்துசார் கரோ. எதுவாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஜோ குச் பி, ஜோ குச் பி. எதுவாக இருந்தாலும் ஜோ குச் பி. யாரோ இங்கே, யாரோ இங்கே யஹா கோய் ஹே. யாரோ இங்கே யஹா கோய் ஹே, யஹா கோய் ஹே. धन्यवाद.